அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் வெள்ளூர்லேருந்து பேசுகிறேன்.
யாருக்காகம்மா பார்க்க போகிறீங்க?
எனக்காக தான்
உங்கள் பெயர் சொல்லுங்கம்மா.
Megala.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்கள்.
November eight two thousand one.
November eight two thousand one. பிறந்த நேரம்?
Ah eleven thirty three A M.
Eleven thirty three A M. பிறந்த இடம்மா?
Vellore ma'am.
Vellore. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
ஆயில்யம் கடகராசி.
என்ன கேள்வி கேட்கணுமா?
குருஜி வணக்கம். குருஜி
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க. டூ கே கிட்ஸ்
குருஜி உங்கள் மாணவி குருஜி, உங்ககிட்ட பேசுறதே நம்ப முடியல குருஜி.
ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்க. சந்திரகேந்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க.
ரொம்ப நன்றி குருஜி.
ஆ உங்களுக்கே நல்லா ஜோசியம் நல்லா வருமா?
குருஜி
சந்திரகேந்திரத்தில் புதன் இருக்கனால.
ஆமா குருஜி.
ஒரு போன வருஷம்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக இருந்தீங்களா?
எஸ் குருஜி.
ஆ ஆ
குருஜி ஒரே ஒரு கஷ்டம் தான் குருஜி. மூணு வருஷமா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் குருஜி.
சரி
லாஸ்ட் இயரே த்ரீ மார்க்ல போயிடுச்சு.
சரி.
அடுத்த முறையாச்சும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தேன்.
ஏம்மா, ஆயில்ய நட்சத்திரக்காரங்க யாருமே அஷ்டம சனியில் பாதிப்புகளை அடைஞ்சிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அஷ்டம சனி முடியலன்னு அடிக்கடி சொன்னேன்னா,
ஆமா குருஜி.
போன வருஷம்லாம் ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. மூணு மார்க் ரெண்டு மார்க்கில் போ, அதை விட முந்நூறு முப்பது மார்க்கில் போயிருந்தா கூட மனசு ஆறிடும்.
ஆமா குருஜி. ஆமா குருஜி.
தோ வந்துருச்சு அப்படியே போயிடுச்சுன்ட்டு ஒரு ஒரு மாதம் சாப்பிடாம தூங்காமல் கிடந்தீங்களா?
ஆமா குருஜி, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு குருஜி.
அதுதான் அட்டமத்து சனி. இருந்தாலும் பரவாயில்ல, சூரியன் சந்திரன் கேந்திரங்களில் இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து வெளிமாநிலத்தில் அரசு மத்திய அரசு பதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா யோக தசைகள் நடக்குது, சுக்கிர தசை நடக்குது. இப்போ சுக்கிர தசையில் சூரிய புக்தியில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பருக்கு பிறகு அரசு வேலை கிடைச்சே தீரணும்.
நன்றி குருஜி.
பத்தில் சூரியன் திக்பலமாக இருக்கா?
குருஜி எனக்கு ஓகே குருஜி. எக்ஸாம் வந்து எனக்கு ஜூலை இல்லை ஆகஸ்ட்ல நடக்கும் குருஜி.
என்னங்கம்மா?
ஜூலை இல்லை ஆகஸ்ட்ல எக்ஸாம் நடக்கும் குருஜி.
செப்டம்பரில் நல்ல ரிசல்ட் வருமா? எனக்கு தகவல் கொடுப்பேன்.
ஓகே குருஜி, ரொம்ப நன்றி குருஜி.
வரும்போது சாக்லேட் பெட்டியோடு தான் வரணும்.
அப்பா அம்மா நல்லா இருப்பாங்களா குருஜி?
நல்லா இருப்பாங்கம்மா. சூரிய சந்திரர்கள் வலுத்திருக்கிறாங்க. அந்த இப்போ போன சகோதரிக்கு கூட அந்த இந்த அமைப்பைத்தானே சொன்னேன். நீ கொஞ்சம் அம்மா பாசக்காரி தான். நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரங்களாக சூரியன் சந்திரன்.
அப் ஆமா குருஜி, அப்பாவும் ரொம்ப பிடிக்கும் குருஜி.
ஆமாம், பத்தில் ச ச சூரியன் வலுத்து தான் இருக்கிறாரு. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது. யோக தசைகள் நடக்குது. சுக்கிரனே யோக தசைகள் தான். சுக்கிரனுக்கு ராகு கேது சனியோடைய செவ்வாயுடைய தொடர்புகள் இல்லை. அப்புறம் என்னம்மா, உனக்கு அரசு வேலை கிடைச்சே தீரும்.
ரொம்ப நன்றி குருஜி. குருஜி திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா குருஜி? ஏழு சனி செவ்வாய் ரெண்டுமே பார்க்குது.
நல்லாலாம் இருக்காது, சிறப்பாக இருக்கும்,
ரொம்ப நன்றி குருஜி.
சிறப்பாக இருக்கும். சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்குது, சனி பார்க்குது தான். ஏழாம் அதிபதி அர்த்த சந்திரனாகி அங்கேயே இருக்கிறார்ல.
ஆமா குருஜி.
ரொம்ப நன்றி குருஜி.
ம் ஓரளவுக்கு அம்மா நம்ம வந்து பெரிய அளவுக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு வேண்டாம்மா. ஒரு மாதிரியான ஒரு தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு ந நடுத்தரமான வாழ்க்கை இருந்தால் கூட போரும்ல.
ஓகே
சந்தோஷம்ன்றது காசுலையோ பணத்துலேயோ மாளிகை விக்டோரியா மகாராணி மாதிரி இருக்கிறதுலையோ இல்லை.
ஓகே குருஜி.
நல்ல கணவர், நல்ல குழந்தைகள், அது இருந்தாலே போகிறோம், நம்ம மகாராணி தான்.
ஓகே குருஜி.
நான் சொல்கிற விதி பாருமா, குரு மட்டும் அந்த ஆறாம் இடத்துல இல்லாமல் இருந்திருந்தால் உனக்கு எல்லா கிரகமும் அப்படியே கேந்திரங்களில் இருக்கும்.
ம் ம்
ஒன்று ஏழு பத்தாம் இடங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய அருமையான அமைப்பு உனக்கு இருக்குது.
okay
சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள் கேந்திரங்களாக இருக்க ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டிலேயே சனி செவ்வாய் தொடர்பில் இருந்தாலும் நல்லா தான் இருக்கிறார்.
okay
லக்னாதிபதி ஆட்சி பெற்ற சுக்கிரனுடைய வீட்டில் சுபத்துவமாக இருப்பது நல்ல அமைப்பு.
okay
சனி திசையில் உனக்கு வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருப்பேன். இப்போ இதுக்கடுத்து வரக்கூடிய சூரிய சந்திர திசைகள் சுக்கிரனுக்கு அப்புறம் வரக்கூடியது கூட பாபத்துவமாக இல்லாதனால நல்லாவே இருக்கும்.
okay
ஆகவே அரசு வேலை சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை தான் கிடைக்கும்.
okay
பன்னெண்டாம் இடம் சுபத்துவம்ன்றனால வேறு மாநிலத்தில் தான் கிடைக்கும். சுக்கிரதசை சூரிய புக்தி பத்தாம் இடத்துல சூரியனுடைய பலன்களை முழுக்க செஞ்சே தீரும்.
okay Guruji. ரொம்ப ஓகே குருஜி, ரொம்ப நன்றி குருஜி.
சுக்கிர ஏன்னா சூரியனுடைய பலன்களை நல்ல வேலையாக கவனிச்சியா, சுக்கிரன் வந்து அஸ்தமனம் ஆகலை.
ஆமாம் குருஜி, நான் இந்த நான் என்ன கணிச்சேன்னா எனக்கு இந்த முறை கிடைக்கும், அஸ்தமனம் பண்ணல அப்படின்னு நினைச்சேன் குருஜி. பட் போயிடுச்சு.
உனக்கு எனக்கும் வித்தியாசம் வேணும்ல. நல்லா இருக்குமா.
ஆமாம் குருஜி.
ஆயில்ய நட்சத்திரத்திற்கு இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் தான், ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அஷ்டம சனி முடிஞ்சிருக்குன்னு சொன்னேன். அடுத்த வருஷம் நடக்கிற பரீட்சையில் உனக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்குமா.
ஆமாம்,
தைரியமாக இரு, தாராளமாக உனக்கு வேலை வெளி இடங்களில் கிடைக்கும்.
ரொம்ப நன்றி குருஜி.
நல்லா இருப்போம்மா. வாழ்த்துக்கள்மா. தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க ஆயுளோட நல்ல கணவனோட சந்தோஷமாக இருப்போம்மா. வாழ்த்துக்கள்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம்.